أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அத்தியாயம் 112, சூரா இஹ்லாஸ், ஓரிரை கொள்கை, மக்காவில் இறக்கப்பட்டது. வசனம் 4. அற்புதமான சூரா. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிங்க நீ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் எவரிடமிருந்தும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவருமில்லை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவை ஒரு நாளைக்கு இரவுல 3 தடவை ஓதுனா குர்ஆன் முடிச்ச நன்மை. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரே சூரா. அது எல்லா சூறாலையும் சொல்றான், முழுமையான சூரா இந்த சூரத்துல் இஹ்லாஸ் தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் ஒருத்தன் தான், 2 பேர் 4 பேர் 5 பேர் 7 பேர் யாரும் கிடையாது. அவனுக்கு எந்த வகையிலையும் கூட்டு கிடையாது, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அவங்கிட்டதான் தேவை உடையவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்க, அவனும் பிள்ளைய பெறல, அவனும் யாருக்கும் பிள்ளையா இல்ல. அவனுக்கு நிகர் இந்த உலகத்துல இல்ல வேற எங்கேயுமே கிடையாது. அவனுக்கு நிகர் அவன் தான். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதுக்கெல்லாம் நம்ம நிறைய விளக்கங்களை பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை கொடுத்த ரப்பே, அந்த ஓரிரை கொள்கையில் நிலைத்து இருந்து அந்த ஈமானோடு மரணித்து அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களா உன்னை சந்திக்கிறதுக்கு நீ கிருபை செய்ய அல்லாஹ். ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.